ரேஷன் புழுங்கல் அரிசியில் மாவு இந்த பக்கத்தில் அரைச்சி புட்டு செஞ்சு பாருங்கள். புட்டு நல்லா மெத்து மெத்துன்னு பூ போல் சாஃப்டாக வரும். புட்டு மாவு அரைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு ரேஷனில் தரக்கூடிய புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். சுத்தமாக க்ளீன் பண்ண அரிசியை தண்ணி ஊற்றி 4-5 முறை தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு உள்ள சுடு தண்ணியை ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வச்ச அரிசியை தண்ணியை இருத்துட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணுங்க. ஈரப்பதமே இல்லாமல் மொறு மொறுன்னு காயிற அளவுக்கு 3 நாளாவது அரிசி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து புட்டு மாவுன்னு சொல்லி நர நர அரைச்சிட்டு வந்துடணும். புட்டு மாவு அப்படியே ஸ்டோர் பண்ணலாம். 6 மாதம் வரைக்கும் வண்டு பிடிக்காமல் இருக்கும். புட்டு மாவு, உப்பு, நெய், தேங்காய் துருவல், தண்ணி கொஞ்சம் தாராளமாக தெளித்து தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். 10 நிமிஷம் போல் ஊற வச்சதுக்கப்புறமா உதிரி உதிரியான புட்டு மாவு ரெடிங்க. ஆவியில் வேக வச்சு எடுத்த ரேஷன் புழுங்கலரிசி புட்டு பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.